அதாவது எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ் சிவகார்த்தியோட இருபத்தி ஐந்தாவது படம் மிக முக்கியமான படமாக அவருடைய கேரியரில் அமையும். ஸோ அதுக்காகவே அவர் வந்து ஒவ்வொரு இயக்குனராக பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணிட்டு இருக்காரு. குறிப்பாக அவருடைய குறி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம thalapathy vijay எந்த இயக்குநர்கள் வச்சு இட்டு கொடுத்தாரோ அதே இயக்குநர்கள் மேலே அவர் பார்வை திரும்பி இருக்கு. அதன் விளைவாக தான் ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷன்ல ஒரு படம் நடிச்சாரு. இப்போ அதன் விளைவாக தான் நம்ம venkat prabhu டைரக்ஷனே ஒரு படம் நடிக்க போறாருன்னு சொல்லியிருந்தோம். இதை வந்து வெங்கட் பிரபும் ஆமோதிச்சிருந்தாரு, நம்ம sivakarthikeyanும் ஆமாம்னு சொல்லியிருந்தாரு. இப்போ இந்த படத்தை தயாரிக்க இருந்தது ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் தான். ஸோ இப்போ அந்த ப்ராஜெக்ட் எப்போ அப்படிங்கும்போது திடீர்னு யாருமே எதிர்பார்க்கும் போது இல்லைங்க இருபத்தி அஞ்சாவது படத்தை venkat prabhu இயக்கலை, சூரரை போற்று சுதா கொங்கரா தான் இயக்க போகிறாங்க. அதுவும் suriya நடிக்கிற அந்த புறநானூறு படத்தில் தான் sivakarthikeyan நடிக்கிறான்னு சொல்லி பேச்செல்லாம் வந்துச்சு. இப்போ அந்த படத்துக்கான பூஜை நடந்து ஷூட்டிங் ஆரம்பித்து வெகு சிறப்பாக போயிட்டுருக்கு. இப்போ இந்த நேரத்தில் வெங்கட் பிரபுவோட படம் இருக்கா இல்லையாப்பா அப்படின்னு கேட்டால் venkat prabhu என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் sivakarthikeyan கூட ஒரு கமிட்மெண்ட்டில் இருந்தேன். எந்த கம்பெனிக்காகனா ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனத்துக்காக தான். ஆனால் அந்த கமிட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா goat படத்தோட கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இனிமேல் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட்டுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. நான் அவங்களுக்கு கொடுத்த அந்த முன்னாடியே கமிட்மெண்ட்டை முடிச்சிட்டேன். இப்போ எனக்கு இருக்கிற ஒரே ஒரு கமிட்மெண்ட் யார் அப்படின்னா சத்யஜோதி ஃபிலிம்ஸ் நிறுவனம் தான். ஸோ அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. சரி, சத்யஜோதி நிறுவனத்துக்கு venkat prabhu ஒரு படம் கமிட்மெண்ட்னா அந்த ப்ராஜெக்டில் தான் sivakarthikeyan நடிக்கிறாரா அப்படின்னு கேட்டால் அதுவும் ஒரு சந்தேகம், கேள்விக்குறி தான். ஏன்னா சத்யஜோதி ஃபிலிம்ஸு பாரம்பரியமாக இருக்கிற கம்பெனி. ஹீரோஸ்க்கு மிகப்பெரிய உள்ள சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து இதுதான்ப்பா உங்கள் லிமிட் அப்படின்னு சொல்லி ஒரு சம்பளத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ sivakarthikeyan பார்த்தீங்கன்னா அமரன் முந்நூறு கோடிக்கு மேலே வசூலானதால் தன்னுடைய சம்பளத்தையும் தாறுமாறாக ஏற்றிட்டு தான் தகவலை வருது. இப்போது சத்யஜோதி ஃபிலிம்ஸ் நிறுவனத்தில் sivakarthikeyan நடித்தா sivakarthikeyan கேட்குற சம்பளத்தை சத்யஜோதி தருவாங்களா? இல்லை சத்யஜோதி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற சம்பளத்தை வந்து sivakarthikeyan ஓகேன்னு சொல்லி அதுக்கு சம்மதம் தெரிவித்து அந்த படத்தை நடிப்பாரா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குது. இந்த கேள்விகளுக்கு இன்னும் நாட்கள் போக போக தான் தெரியும் அந்த ப்ராஜெக்டில் sivakarthikeyan நடிக்கிறாரா இல்லையா அப்படின்னு.